வாழ்க்கையை அழகா வாழணும், மகிழ்ச்சியா வாழணும், சந்தோஷமா வாழணும், மன நிறைவா வாழணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கறது உண்மை. மகிழ்ச்சியாகவும் மனநிறைவாகவும் வாழ்றதுக்கு குழப்பம் இல்லாமல் நம்ம வாழணும். குழப்பம் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு சில பயிற்சிகளை இந்த ட்ரைனிங் செஷன்ல நம்ம கொடுக்குறோம். நோட் பேட், பேனா எல்லாம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய எண்ணங்களையும் இந்த செஷன் முடியும் போது கமெண்ட்ஸை நீங்க சொல்லுங்க. செஷனை ஆரம்பிக்கலாம். Mind, body, action. நம்ம ஹாப்பியாக வாழணும், மன நிறைவோட வாழணும் அப்படின்னா உணர்வுகள், emotions, emotions மூலியமாக தான், உணர்வுகள் மூலியமாக தான் நம்ம சக மனிதன்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறோம். நாம் நமக்குள்ளே கம்யூனிகேட் பண்ணுறதும் உணர்வுகள், emotions மூலியமாக தான். அந்த உணர்வுகளை நம்ம கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உணர்வுகளை வழி நடத்தினாலே போதும். கட்டுப்படுத்துதல் வேறு, வழி நடத்துதல் வேறு. அதுதான் திருமூலர் சொல்லியிருக்கிறாரு, அஞ்சும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலாதார். ஐந்தையும் ஐம்புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, கட்டுப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றவங்க வந்து அறிவில்லாதவங்க. அஞ்சையும் அடக்குனா நம்ம பிணம் என்ற அந்த சொல்லுக்குள்ள நம்ம போயிருவோம். அதுக்கு பதிலா ஐந்தையும் வழி நடத்துகிற அறிவோடு நாம் இருந்தால் போதும் அப்படிங்கிறார். சி ஃப்ரெண்ட்ஸ், திருமூலர் சொல்ற இதே விஷயத்தை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணா, ஏதோ ஒரு உணர்வு உங்களுக்குள்ள வருது. அந்த உணர்வு அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சியா இருக்கலாம், பயமா இருக்கலாம், பொறாமையா இருக்கலாம், கோபமா இருக்கலாம். ஏதோ ஒரு உணர்வு உங்களுக்குள்ள வருது. அப்ப நாம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஸ்டாப், நிப்பாட்டணும். அந்த எமோஷன் வந்துருச்சுன்னா ஒரு நிமிஷம் நம்ம நிப்பாட்டி, இந்த உணர்வினால் எனக்கு என்ன நல்லவை கிடைக்க போகிறது, என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கு என்ன நல்லவை கிடைக்க போகிறது, இந்த உணர்வில் நான் இருப்பதால் எனக்கு என்ன தீயவை வருகிறது, என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு என்ன தீயவை வருகிறது, அதை மட்டும் நம்ம யோசிச்சாலே போதும். உணர்வுகள், அந்த உணர்வுகளை மேனேஜ் பண்றவங்க, உணர்வுகளை வழி நடத்தி அப்படியே கொண்டுட்டு போறாங்கல்ல, அவங்களுடைய வாழ்க்கை இன்னும் அழகா இருக்கும். எமோஷனலா அவங்க பேலன்ஸ்டா இருப்பாங்க. ஞானிகள், நீங்க பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகள், நடிகர்கள், நிறைய பேர், தொழிலதிபர்கள், அவங்க எல்லாருமே எமோஷனலா அப்படியே ஒரே மாதிரி இருப்பாங்க. உள்ளுக்குள்ள ப்ராசஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எனக்கு ஒரு மாதிரியான உணர்வு வரப்போது, அந்த உணர்வு எனக்கு நல்லது தானா, இல்லை வேண்டாம், அப்போனா நான் வேற உணர்வுக்குள்ள போய்க்கிறேன் அப்படின்னு அவங்கள அவங்களே மாத்திக்கிறாங்க.
அஞ்சும் அடக்கு அடக்கு என்பார் அறிவிலார், அஞ்சும் அடக்கும் அமரரும் இங்கில்லை, அஞ்சும் அடக்கில் அசேதனம் என்றிட்டு அஞ்சும் அடக்கா அறிவறிந்தேனே அப்படின்னு திருமூலர் திருமந்திரத்துல ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணாவது செய்யுள்ல சொல்லியிருக்கிறாரு. ஐந்தையும் அஞ்சு ஐம்புலன்களையும் அடக்கிறவர் அறிவில்லாத தன்மையில இருக்கிறவங்க. ஐந்தையெல்லாம் நீ அடக்க வேண்டாம். அடக்கிறவங்க வந்து தேவலோகத்துல கூட யாருமே ஐம்புலன்களையுமே அடக்கல. அஞ்சையும் அடக்கிட்டோம்னா டெட் பாடி. அஞ்சையும் வழி நடத்துகிற அறிவோடு நாம் இருந்தால் போதும் அப்படிங்கிறாரு திருமூலர். இது வாழ்க்கைக்கான ஒரு பாடம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு பாடம். குழப்பம் இல்லாமல் வாழ்வதற்கான இரண்டாவது பயிற்சி, ஏதோ ஒரு சின்ன சின்ன டார்கெட். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா நான் வந்து ஸ்மைலோட இருப்பேன், இது ஒரு சின்ன டார்கெட். பணம் காசெல்லாம் செலவழிக்க வேண்டியதில்லை. இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா பச்சை காய்கறிகளை சாப்பிடுவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டார்கெட். இன்னைக்கு நான் ஒரு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் நடப்பேன். சின்ன சின்ன டார்கெட்ஸை நீங்கள் வச்சு முடிக்கும் பொழுது உங்களுடைய பிரெயினில் டொப்பமைன் சுரக்கும். அந்த ரிவார்டு ஹார்மோன்ஸ், ஹாப்பி ஹார்மோன்ஸ் சுரக்கும். அந்த வெற்றியை நோக்கி உங்களை அப்படியே அழகாக எடுத்துட்டு போகும். அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய செய்தி, பெரிய பெரிய விஷயங்களே, பெரிய பெரிய வெற்றியை நீங்கள் இருக்கலாம். அந்த சின்ன சின்ன விஷயங்களை நீ முடிக்கும் போது தான் நம்ம மூளைக்கு வந்து தெரியாது, பெரிய விஷயத்தை இவன் சாதிச்சிருக்கான், சின்ன விஷயத்தை சாதிச்சிருக்கான் அப்படிலாம் தெரியாது. ஏதோ ஒன்று சாதிச்சிருக்கான், குட், வெரி குட் அப்படின்னு டொப்பாமைன் சுரக்கும். அதனால நம்ம டெய்லி விஷயத்துல, அதனால தான் சொல்றாங்க டெய்லி ரொட்டீனா சில விஷயங்களை செய்தல். இப்ப நீங்க யோகா பண்றீங்க, உதாரணத்துக்கு சூரிய நமஸ்காரம் பண்றீங்க, ஒரு பத்து சுற்று பண்றீங்க. அதை வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் பண்ணீங்கன்னா அது ரிவார்ட் ஆகாது. கன்சிஸ்டண்டா நீங்க பண்ணும் பொழுது, தொடர்ந்து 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 நீங்க இந்த பயிற்சியை பண்ணும் பொழுது உங்களுடைய பிரெயின் வந்து செட் ஆயிடும். ஓ, இவர் வந்து தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஓ, good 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 good, very good very good very good அப்படின்னு அடுத்த கட்ட லெவலுக்கு நம்மளை நம்மளுடைய மனதே கூப்பிட்டு போயிடும். அந்த கன்சிஸ்டன்சி, வெற்றி வெற்றியை ருசிக்கிறீங்க, அந்த வெற்றியை ருசிக்கிறது கன்சிஸ்டண்டா இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சியை செய்யறது கரெக்டா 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 முறையாக முறையாக ஏதோ ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு சின்ன செயலை தொடர்ச்சியாக நீங்கள் செய்யும் பொழுது குழப்பமில்லாத வாழ்க்கையை நாம அடைந்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். குழப்பமில்லாமல் வாழ்வதற்கு இன்னொன்னு மனதை பக்குவப்படுத்துதல். மனதை எப்படிங்க பக்குவப்படுத்துறது? அது என்ன சாப்பாடா பக்குவப்படுத்துறதுக்கு, ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்கு? மனதை பக்குவப்படுத்துறதுன்னா மெடிடேஷன், டீப் பிரீத்திங் எக்ஸசைசஸ்.
டீப்பாக ப்ரீத் பண்ணி இன்ஹேல் எக்ஸேல் இன்ஹேல் எக்ஸேல் நீங்கள் பண்ணும்போதெல்லாம் மூளைக்கு ஆக்சிஜன் அதிகமாக போகுது. மூளைக்கு ஆக்சிஜன் அதிகமாக போகும்போதெல்லாம் அதோடைய எனர்ஜி லெவல் அதிகமாகுது. அது வந்து எது சரி எது தப்பு இல்லை தப்பு அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுது. நம்முடைய நிம்மதியை நோக்கி, நம்மளுடைய மகிழ்ச்சியை நோக்கி சிந்தி சிந்திக்க தூண்டுது. அதனால் நம்ம அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நம்ம சேனலில் கூட நம்ம போட்டிருக்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்கள். ஆல்ஃபா சின்ன ராஜா ப்ரீத்திங் எக்ஸசைஸ்ன்னு இருக்கும், ஆல்ஃபா மெடிடேஷன் ஆல்ஃபா சின்ன ராஜான்னு இருக்கும். ரெண்டையுமே பாருங்கள். அந்த breathing technique, breathing exercise, meditation இது எல்லாமே நம்ம மனதை சாந்தப்படுத்தும், தெளிவாக்கும், அடுத்த கட்டத்தை நோக்கி, நிம்மதியை நோக்கி, குழப்பமில்லாத வாழ்க்கையை நோக்கி நம்மளை நகல வைக்கும். குழப்பமில்லாமல் வாழ்வதற்கு இன்னொரு விஷயம், ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்கிறது சூப்பர், அழகு, மற்றவங்களாம் பாராட்டுவாங்க. ஆனால் ஒரே நிசை விஷயத்தை ஃபோக்கஸ்டா, கவனத்தின் மீது கவனம் வைத்து முறையாக செய்து முடித்தல், அதற்கப்புறம் இன்னொரு காரியத்தை செய்தல், அதற்கப்புறம் இன்னொரு காரியத்தை செய்தல், அப்படி செய்யும் பொழுது நம்மளோட லைஃப்ல குழப்பங்கள் இல்லாத சூழ்நிலை உருவாகும். குழப்பங்கள் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நிறைய ஒரே நேரத்தில் பல ப்ராசஸை பிரெயினுக்குள்ளே கொண்டு பல விஷயங்களை உள்ள கொண்டு போகிறது. ஃபோக்கஸ்டாக ஒரே விஷயத்தை focus பண்ணி அந்த விஷயத்தை ஏதோ ஒன்று பூ கட்டுறோம் அல்லது ஏதோ ஒன்று அயன் பண்ணுறோம், ஏதோ ஒன்று அங்கே மட்டும் focus பண்ணி அன்றைக்கு இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேனோ அந்த விஷயத்தை அங்கே focus பண்ணா, இல்லை ஒரு கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே ஃபோக்கஸ்டாக இருந்துட்டு அதுக்கடுத்து அடுத்த வேலை என்ன அப்படின்னு போனோம்னா குழப்பமில்லாத வாழ்க்கையை என்றென்றைக்குமே வாழலாம். மனங்கள் மலரட்டும். தொடர்ந்து நிறைய விஷயங்களை பேசுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்க. Thank you.